மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் யாமறிந்த புலவரிலே கம்பனை போல் வள்ளுவர் போல் இளங்கோவை போல் இப்பூமிதனில் ஊமையராய் செவிடராய் குருடர்களாய் வாழ்கின்றோம் ஒரு சொல் கேளீர் சேமமுற வேண்டுமெனில் பெருமுழுக்க தமிழ் முழக்கம் தமிழ் முழக்கம் செழிக்கச் செய்வீர் என்ற பாரதியின் வரிகளோடு இந்த தமிழ் தேசியம் தமிழ்நாடு என்கின்ற சிந்தனை இப்போதுதான் பேசப்படுகிறதா நிர்ணய உரிமையோடு சுதந்திரம் பெற்ற இந்தியாவில் கூட்டாட்சி அரசாக அமைய வேண்டும் என்று ஐயா மாப்போசி அவர்கள் பேசியிருக்கிறாங்க தனித்தமிழ்நாடு விஸ்வநாதம் பேசியிருக்கிறாங்க ஐயா அவர்கள் இன்னும் நம்மளுடைய கட்சியினுடைய சீப்பா ஆதித்தனார் அவர்களும் நாம் தமிழர் என்றுதான் இந்த கட்சியை ஆரம்பித்திருக்கிறார் அப்படி பலரும் பேசப்பட்டு வந்த இந்த சிந்தனை என்பது ஒரு புதிய கோணத்தில் இந்த கருத்தில் என்பது ஒரு புதிய கோணத்தில் மாறுபட்டிருக்கு அப்படின்னா அது இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகுதான் திராவிடத்திடம் தமிழர்கள் அதுவரை ஏமாந்து இருந்தோம் அதற்கு பிறகுதான் திராவிடமே ஏமாற்று என்று உணரத் தொடங்கி இருக்கிறோம் இந்த புரிதலுக்கான ஒட்டுமொத்த காரியமும் நாம் தமிழ் நாம் தமிழ் கட்சியின் தோற்றம் அப்படிங்கிறதுதான் தான் என்னுடைய புரிதலாக இருக்கிறது ஆனால் இங்க வந்து மொழி பற்றோ இன உணர்வை பத்தி பேசினாலோ தமிழ் சாவலிஸ்ட் ஆயிடுறாங்க தமிழ் சாசிஸ்ட் ஆயிடுறாங்க அப்படியாக இன்று நிலைமை மாறிக்கொண்டிருக்கிறது ஆனால் தமிழர்கள் உணர்வோ எழுச்சியோடு இருந்தாலும் நமக்கான உரிமை கிடைத்து வரும் நாம வந்து என் வீட்டு கூடையில எரியாத வரைக்கும் எனக்கு பிரச்சனை இல்லைன்னு கடந்து போனீங்க அப்படின்னா உங்களுக்கான உரிமை உங்க கிட்ட வராது அப்படிங்கறதுனால எண்ணற்ற சீர்கேடுகளை இன்னைக்கு நாம சந்திச்சிட்டு இருக்கோம் இன்னைக்கு சமூகத்துல நடக்கக்கூடிய எண்ணற்ற பிரச்சனைகள் ஆணி வேற தேடி போய் பார்த்தால் அதற்கு காரணம் திமுகவா இருக்கு கள்ளச்சாராய கடத்தூர் ஏதோ ஒரு திமுக காரர் காரணமா இருக்காரு கூட்டு வாரியல் வன்புணர்வா கண்ணதாசன் யாரோ ஒருத்தவர் திமுக இருக்கிறார் அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவிக்கு

விதத்திற்கும் எதிரான ஒரு நிலைப்பாடு தான் இந்த யூனிஃபார்ம் சிவில் கோட் பொது சட்டம் அதற்கு திமுக அன்றைக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்கேன் இன்னைக்கு உத்தரகாண்ட வந்து நாளைக்கு தமிழ்நாட்டு

வேதனைகளையும் கவலைகளையும் யாரு எடுத்து பேசுவாங்க அப்படிங்கறத உணர வேண்டும் நீங்க பாக்கலாம் இந்த மேடையிலே வரிசையாக எத்தனை இஸ்லாமிய இஸ்லாமியர்கள் பேசுறாங்க அப்படின்னு முழுமையான சுதந்திரத்தோட நமக்கான கட்டுப்பாட்டோடு வாய்க்கப்பட்டிருக்க ஒரு கட்சி என்றால் அது நாம் தமிழ் கட்சி மட்டும்தான் கட்டாயமாக நான் அறுதிக்கு சொல்லுவேன் இந்த மாதிரியான ஒரு போக்கு வேற எந்த கட்சியும் நீங்க பார்க்க முடியாது என்னுடைய தந்தை தமிழ் மக்கள் மீது ஒரு புத்தகத்தை வெளியிட்டாரு சாரி பெரிய இறுதி சாரி தமிழ் தேசியம் அப்படின்னு அதை வச்சுட்டு இவர்கள் எல்லாம் செய்யக்கூடிய வேலை இருக்கே உண்மையாகவே என்னுடைய தந்தை தமிழ்